பெண்கள் மட்டுமே குறி, நிற்கவே முடியாத அளவுக்கு ஏற்படும் நடுக்கம். இந்த ஒரு வைரஸால இப்ப வரைக்கும் 30 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அப்படி வேகமாக பரவி வரக்கூடிய வைரஸை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உகாண்டாவில் பரவி வரும் dinga dinga அப்படிங்கிற வைரஸால சுமார் 400 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பெண்களை குறிவைத்து தாக்கும் இந்த வைரஸால் இதுவரை 30 பேர் பலியாகியுள்ளனர். ஆப்பிரிக்க நாடுகளில் தொடர்ந்து ஏதாவது ஒரு வைரஸ் தொற்று மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஃப்ளூ, ப்ளீடிங் ஐ, கொரோனா திரிபு வைரஸ்கள் என பல வைரஸ் தொற்றுகள் ஆப்பிரிக்க மக்களை சோதித்து வருகிறது. அந்த வகையில் தற்போது புது வைரஸ் ஒன்று ஆப்பிரிக்க மக்களை பாடாய்படுத்தி வருகிறது. இந்த மர்ம நோயை dinga dinga என்று உகாண்டா மக்கள் குறிப்பிடுகின்றனர். குறிப்பாக பூண்டிபுக்கியோ மாவட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் இந்த dinga dinga வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளனர். IANS அறிக்கைகளின்படி பெண்கள் மற்றும் சிறுமிகளை குறிவைக்கும் இந்த நோய் அதிக காய்ச்சல் மற்றும் கடுமையான உடல் நடுக்கம் உள்ளிட்ட அறிகுறிகளுடன் காணப்படுகிறது. நிற்கக்கூட முடியாத அளவுக்கு உடலில் கடுமையான நடுக்கம் ஏற்படுகிறது. அங்குள்ள மருத்துவமனைகளில் பெண்கள் மற்றும் சிறுமிகளின் கூட்டம் நிரம்பி வழிகிறது. பூண்டிபுக்கியோ மாவட்டத்திற்கு வெளியே இந்த நோயின் பாதிப்பு இல்லை என கூறப்படுகிறது. இந்த வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆன்டிபயாட்டிக்குகள் மட்டுமே வழங்கப்பட்டு வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே உலக சுகாதார அமைப்பு சுமார் 400 பேர் இந்த dinga dinga virus தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. 394 பேருக்கு இந்த நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டதாகவும் 30 பேர் இதுவரை உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட நபர்களில் பொதுவாக காணப்படும் அறிகுறிகளையும் உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது. அதன்படி காய்ச்சல், தலைவலி, இருமல், மூக்கு ஒழுகுதல், உடல் வலிகள் உள்ளிட்டவை இருக்கும் என குறிப்பிட்டுள்ளது. COVID-19, malaria அல்லது தட்டம்மை போன்ற சுவாச நோய் கிருமிகள் நோய்க்கு காரணமா என்பது குறித்து ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இருப்பினும் ஆய்வக முடிவுகள் வராததால் முழு தகவல் வெளியாகவில்லை. ஆனால் சில வல்லுநர்கள் இந்த நோய் தொற்றுக்கும் 1518 பிரான்சின் ஸ்ட்ராஸ்போக்கில் ஏற்பட்ட டான்சிங் பிளேக்குக்கும் இடையே ஒத்துப்போவதாக தெரிவித்துள்ளனர். இந்த நோய் தொற்று பரவலின் போது ஏராளமான மக்கள் கடுமையான நடுக்கத்தால் பல நாட்கள் கட்டுப்பாடில்லாமல் நடுக்கத்தால் நடனமாடியதாகவும் இதனால் ஏற்பட்ட சோர்வாலேயே மரணங்கள் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.